சிவாஜி சிலையை அகற்றும் விவகாரத்தில் தமிழக அரசு இறுதி முடிவு எடுக்கும் வரை போராட்டங்களில் ஈடுபடாமல் அமைதி காக்குமாறு அவரது ரசிகர்களுக்கு சிவாஜியின் மகன்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சிலை போக்குவரத்துக்கு இடையூறாக இருப்பதாகவும் அதனை அகற்ற வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பான விசாரணை நேற்று நடைபெற்ற போது சிலையை அகற்றுவது குறித்து இறுதி முடிவு எடுக்க தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. இதையடுத்து சிவாஜி சிலை எந்த நேரத்திலும் அகற்றப்படலாம் என்கிற தகவல் பரவியது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகம் எங்கும் சிவாஜி ரசிகர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சிவாஜியின் மகன்களான நடிகர் பிரபு மற்றும் ராம்குமார் ஆகியோர் கூட்டாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விவகாரத்தில் தமிழக அரசு நல்ல முடிவு எடுக்கும் என்று நம்புகிறோம் என தெரிவித்துள்ளனர். தமிழக அரசு தனது இறுதி முடிவினை அறிவிக்கும் வரை நீதிமன்ற தீர்ப்புக்கு மதிப்பளித்து போராட்டங்களில் ஈடுபடாமல் அமைதி காக்குமாறு சிவாஜி ரசிகர்களை இருவரும் கேட்டுக் கொண்டுள்ளனர். இதற்கிடையே திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய திமுக பொருளாளர் மு க ஸ்டாலின், கருணாநிதி நிறுவிய சிலை என்பதால் அரசியல் உள்நோக்கத்துடன் சிலையை அகற்ற தமிழக அரசு முயல்வதாக குற்றம் சாட்டினார்.
அரசியல் நோக்கத்தோடு அந்த சிலை தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி நடைபெற்ற நேரத்தில் தலைவர் கலைஞருடைய சீரிய முயற்சியின் காரணமாக வைக்கப்பட்ட சிலை வேண்டும் என்று திட்டமிட்டு ஆளுங்கட்சியினுடைய உள் உள்நோக்கத்தோடு அந்த பணியை அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இது குறித்து சம்பந்தப்பட்டவர்கள் மேல்முறையீட்டிற்கு செல்வார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.
திமுக தேமுதிக கூட்டணி அமையுமா என்று கேட்டபோது பொறுத்திருந்து பாருங்கள் என மு க ஸ்டாலின் பதிலளித்தார்.